قال نبينا صلى الله عليه وسلم: من بكى على عياله يوم عاشوراء كان في صحة في سنة كله أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே,
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் ஜும்மாவுல ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் 4 சங்கை மிகு மாதங்கள்ல ஒரு மாதம் முஹர்ரமுடைய மாதம். இதுல குறிப்பாக ஆஷுராவுடைய நாள் என்ற சங்கை மிகு பெருந்தரமான நாள் ஒன்று.
அசோகத்தை கொடுங்க.
என்ன ஆஷுராவுடைய நாள்? சங்கைக்கு வரலாற்றில் பல நல்ல நிகழ்வுகள் உண்டான நாள் ஆஷுராவுடைய நாள். குறிப்பாக நபிமார்களுடைய வாழ்க்கையில இருந்த நீண்ட கால துன்பங்கள் நீங்கிய நாள் ஆஷுராவுடைய நாள். பல நபிமாருடைய வாழ்க்கையில இது ஒரு விடிவு கால நாளாக அமைந்தது. முஹர்ரமுடைய 10வது நாள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட கால உம்மத்துடைய அழைப்பிற்கு பிறகு அல்லாஹ்வுடைய வேதனையில் பாவிகள் அழிக்கப்பட்ட பிறகு அவர்கள் கப்பல்ல பயணம் செய்கிறாங்க. ஈமானுடையவர்கள் கப்பல்ல பயணிக்கிறாங்க. அந்த கப்பல் கிட்டத்தட்ட 150 நாட்கள் அந்த நகரத்தை, அந்த நாட்டை சுற்றி வருது. கடைசியாக அந்த வெள்ளத்தில் வந்த அந்த நீர் வற்றி அந்த கப்பல் கரை ஒதுங்கிய நாள் ஆஷுராவுடைய நாள். நீண்ட கால அழைப்பு பணியில கஷ்டப்பட்டு பாவிகள் வந்து நிராசையாகி அந்த பாவிகள் அழிக்கப்பட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தது இந்த முஹர்ரமுடைய ஆஷுராவுடைய நாள். அடுத்து நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட நாள் அழைப்பு பணி, ஒரு கட்டத்துல நிராசையாகிறாங்க. அல்லாஹ் கிட்ட துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் இந்த மக்களை அழித்து விடு. அல்லாஹ் தஆலா 3 நாள் அந்த மக்களுக்கு டைம் கொடுக்குறான், வாக்கு கொடுக்குறான். 3 நாள்ல நீங்க ஈமான் கொண்டுட்டீங்கன்னா பாதுகாக்கப்படுவீங்க, இல்லைன்னா அழிக்கப்படுவீங்க.
அப்படி 3 நாள்ல அவர்களுக்கு அந்த அதாப் வரல. மூணாவது நாள் ஆயிடுச்சு, அதாப் வரல. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வுடைய அதாப் வரும்னு வாக்குறுதி கொடுத்துட்டோம், ஆனா வரலையே, இனிமே இந்த மக்களை போய் எப்படி சந்திக்கிறது, மக்கள் நம்மளை கேலி பொருளாக்கிடுவாங்களே அப்படிங்கிற பயத்துல அந்த நகரை விட்டு வெளிக்கிளம்பி போயிட்டாங்க. இந்த மக்கள் மூணாவது நாள்ல அதாவுடைய சில அடையாளங்களை பார்த்துட்டு அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா அதாவை இல்லாம அந்த கூட்டத்தாரை காப்பாத்தினா, அல்லாஹ் அந்த கூட்டத்தாரை காப்பாற்றிய அந்த நாள் இந்த ஆஷுராவுடைய தினம். அடுத்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட கால ஃபிரௌன் என்ற ஒரு கொடுங்கோல் அரசனின் பல்வேறு துன்பங்கள், கஷ்டங்கள். அந்த கஷ்டங்களுக்கு பிறகு தன்னுடைய கூட்டத்தார் பனு இஸ்ரவேலர்கள் அழைச்சு இந்த பகுதியில் இருக்க வேண்டாம், நாட்டில் இருக்க வேண்டாம்னு சொல்லி தப்பிச்சு போகும்போது ஃபிரௌன் அவங்கள துரத்தி கொண்டே வர்றான். அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த செங்கடலை கடக்க செய்கிறான். பின்னாடி வந்த ஃபிரௌன் அந்த கடல்ல மூழ்கடிக்கப்படுறான். அவ்வாறு ஃபிரௌன் இருந்து விடுதலை கிடைத்த நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். அப்படி பல நபிமார்களுக்கு இந்த ஆஷுராவுடைய நாள்ங்கிறது பல நல்ல ஈடேற்றத்தை, அதுக்கு முன்னாடி வாழ்ந்த பல கஷ்டங்கள், சோகங்களுக்கு எல்லாம் ஒரு முடிவான நாளாக இருக்கு இந்த ஆஷுரா. சரி, இப்ப நம்மளுடைய உம்மத்துக்கும் இந்த ஆஷுரா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனத்து மக்கள் நீண்ட காலம் அவங்களுடைய பழக்கம் ஆஷுராவுடைய நாள்ல நோன்பு வைக்கிறது. மதீனத்துல வாழ்ந்தவங்க எல்லாம் யூதர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்த உடனே இந்த ஆஷுராவுடைய நாள் வருது, யூதர்கள் எல்லாம் நோன்பு வச்சிருக்காங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கீங்களே, என்ன காரணம்? அப்ப அந்த யூதர்கள் சொன்னாங்க, யூதர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நெருங்கிய தொடர்புடையவர்கள். வேதத்தால, தான் பின்பற்றும் சரியத்தால, மார்க்கத்தால மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சரியத்தை பின்பற்றக்கூடியவர்கள் யூதர்கள். அப்படி அந்த யூதர்கள் சொன்னாங்க, எங்களுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌன்ட்ட இருந்து பாதுகாக்கப்பட்ட நாள், காப்பாற்றப்பட்ட நாள் இந்த நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய வாழ்நாள்ல இந்த நாள்ல நன்றி செலுத்தும் பொருட்டு நோன்பு வைப்பாங்க. அவர்களை பின்பற்றி நாங்களும் நோன்பிருக்கிறோம் என்பதாக மதீனத்தை யூதர்கள் சொல்கிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றுவதற்கு உங்களை விட மிக தகுதியானவர்கள் நாங்கள். எனவே என்னுடைய உம்மத்தும் இந்த நாள்ல நோன்பு வைக்கிறதை என்னுடைய உம்மத்துக்கு நான் சுன்னத்தாக ஆக்குவேன். வரக்கூடிய ஆண்டு நான் ஹயாத்தாக இருந்தால் இதுல 9, 10 நோன்பு இருப்பேன் அல்லது 10, 11 நோன்பு இருப்பேன் என்பதாக சொல்லி காமிச்சார். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த அடிப்படையில ஆஷுராவுடைய நாளில் நோன்பு வைக்கிறதுங்கிறது ஒரு மிக முக்கிய ஒரு சுன்னத்தான அமலாக இருக்கு. கண்ணியத்துக்குரியவர்களே, எல்லா இபாதத்துகள்லையும் கடமையானதும் இருக்கு, சுன்னத்தும் இருக்கு. தொழுகை கடமையான தொழுகை இருக்குது, முன் சுன்னத் பின் சுன்னத் போன்ற சுன்னத்தான தொழுகை இருக்கு. இன்னொன்று இருக்கு சக்காத்து, கடமையான சக்காத்து ஒன்று இருக்கு, சின்ன சின்ன தான தர்மங்கள் ஒன்று இருக்கு. மற்ற இபாதத்துகள்ல நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு கவனம், நோன்புன்னு வந்துருச்சுன்னா அந்த ஃபர்லுடைய நோன்போட நிறுத்தி கொள்றோம். தொழுகையில வாய்ப்பு கிடைக்கும், முன் சுன்னத் பின் சுன்னத் தொழுகிறோம். ஜக்காத்துல ஜக்காத்து கொடுக்குறோம், வாய்ப்பு இருக்கும்போது சின்ன சின்ன தான தர்மங்கள் செய்வோம். ஆனா நோன்புல நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நோன்பு இடம் பெறுது அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் அந்த ஃபர்லான நோன்பு மட்டும்தான், ரமலான் மட்டும்தான். மற்ற நேரங்கள்ல பல சுன்னத்தான நோன்புகள் இருக்கு. ஆனா அது நம்முடைய வாழ்க்கையில இன்னும் இணையணும். இணைத்துவிட நோன்புங்கிறது ஒரு தனி தவம். அது ஒவ்வொரு முஸ்லீம்கையும் அடிக்கடி வர வேண்டிய ஒரு அமல். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாசத்துல 3 நாள் நோன்பு இருக்கிறத ஏற்படுத்தினாங்க. நோன்பு சம்பந்தமா என்னென்ன சிறப்புகள் ஹதீஸ் இருக்குதோ அது ரமலானுடைய நோன்பு மட்டுமல்ல. அல்லாஹ் சொன்னா அஸ்ஸௌமு லி வ அன அஜ்ஸி பிஹி, நோன்பு இருக்கே அது எனக்காக இருக்கே, நானே அதுக்கு கூலியாக ஆகிறேன் அப்படிங்கிறது வெறும் ரமலானுடைய நோன்புக்கு மட்டுமல்ல. வேற எங்கெல்லாம் நோன்பு இருக்குதோ எல்லா நோன்புக்கும் அல்லாஹ் இங்க பயன்படுத்துற வார்த்தை பொதுவான வார்த்தை அஸ்ஸௌமு, நோன்பு எனக்காக இருக்கிறது, நானே அதுக்கு கூலியா இருக்கேன். அதுக்கு வேற வேற கூலிகளை கொடுத்தா எனக்கு அது பொருத்தமா தெரியும், நானே அதுக்கு கூலி அப்படின்னு நல்லா சொல்லிட்டாங்க. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நோன்புடைய அதிகப்படியான நஃபிலான சுன்னத்தான நோன்புகளை நாம் வைக்கிறத நம்மளுடைய வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ளணும். அதுக்கு ஒரு வாய்ப்பாக வரக்கூடிய இந்த ஆஷுராவுடைய நாள் இருக்கு. அந்த நாளை வந்து நோன்பு வைக்கிற சுன்னத் வரக்கூடிய புதன்கிழமை ஆஷுராவுடைய நாள். ஒன்று செவ்வாய் புதன் நோன்பு வைக்கிறது, அப்படின்னா புதன் வியாழன் நோன்பு வைக்கிறது, 9 10 அல்லது 10 11 அந்த அடிப்படையில் நோன்பு வைக்கிறது. இப்போ ஒரு கேள்வி, 10வது நாள் மட்டும்தானே ஆஷுராவுடைய நாள்? 10வது நாள் மட்டும்தான் ஆஷுராவுடைய நாள். இந்த முன்னாடி ஒரு நாள் நோன்பு, பின்னாடி ஒரு அல்லது பின்னாடி ஒரு நாள் நோன்பு எப்படி வந்தது? கண்ணியத்துக்குரியவர்களே, நம்ம மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விதி கொள்கை என்ன அப்படின்னா, எந்த செயல்பாட்டிலையும் மாற்று மதத்தவர்களுடைய கலாச்சாரம் நமது மார்க்கத்துக்குள்ள நுழைஞ்சிடக்கூடாது. அது இபாதத்தா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட செயல்பாடுகள், திருமணம், மரணம், மற்ற நிகழ்வுகள், ஆடை, உணவுகள், உணவருந்து முறைகள், இது எதுலையுமே மாற்று சகோதர மதத்தவர்களின் கலாச்சாரம் நுழையக்கூடாது அப்படிங்கிறது நமது மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை இப்ப இந்த நோன்புல யூதர்களுடைய நீண்ட கால பழக்கம் ஆசுராவுடைய நாள் மட்டும் நோன்பு வைக்கிறது, 10ஆம் நாள் மட்டும் நோன்பு வைப்பாங்க. இப்ப நம்மளுடைய விருப்பம், நபியோருடைய விருப்பம் என்ன? இந்த 10வது நாள் நோன்பு வைக்கணும். ஆனா வெறும் 10வது நாள் மட்டும் நோன்பு வச்சா என்ன மாதிரி ஆயிரும்? யூதர்களோட இணைஞ்ச மாதிரி ஆயிரும். அவங்களும் நோன்பு வச்சிருக்காங்க, நம்ம அப்ப இது ரெண்டும் ஒண்ணுதானோ அப்படிங்கிற அந்த சிந்தனை வெளியில இருந்து பார்க்கறவங்களுக்கு வந்துடலாம். ஓ, இந்த இரண்டு நபர்களும் கொள்கையால கலாச்சாரத்தை ஒன்றுபட்டவர்களோ அப்படிங்கிற எண்ணம் வந்துடலாம். அப்ப நபியோட இபாதத்துல கூட நீங்க சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒண்ணு முந்தைய நாள் ஒரு நாள் நோன்பு வைங்க, அல்லது பிந்தைய நாள் ஒரு நாள் நோன்பு வைங்க, அப்படியே சுன்னத்தாக ஆக்குறாங்க. முந்தைய பிந்தைய நோன்பு அவசியம் இது ஃபீ நஃப்ஸிக்கு அதுவே கட்டாயம் இல்லை. ஆனா அந்த தனியா ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக, அது யூதர்களோட ஒப்புமை ஆயிடுங்கிறதுக்காக அதை வலியுறுத்திருக்காங்க. யோசிக்கிறது ஒரு இபாதத்திலேயே இவ்வளவு யோசிக்கப்படுது மார்க்கத்துலனா, நம்ம செய்யக்கூடிய மற்ற செயல்பாடுகள்ல எந்த அளவுக்கு நம்ம கவனமா இருந்திருக்கணும், இருக்கணும். ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம்ங்கிறது இருக்கு, பர்த்டே. இன்றைக்கு சமீப காலமா ஒரு 4-5 வருடமா இந்த பர்த்டே கலாச்சாரம்ங்கிறது ரொம்ப பரவலாக பரவிடுச்சு. சிறார்கள்ட்ட, குழந்தைகள்ட்ட, இன்னும் சொல்லப்போனா பெரியவர்கள்ட்டையுமே அது ஊடுருவிடுச்சு. அதை பெரிதாக கொண்டாடுறது, பர்த்டேங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது மார்க்கத்தில். அது ட்ரெஸ் எடுக்கிறது, கேக் வெட்டுறது, அது சம்பந்தமான எந்த நிகழ்வும் இருக்கக்கூடாது. அது வருத்தப்பட வேண்டிய நாள். 50 வருஷம் வாழ வேண்டிய நான் 30 வருஷத்தை கழிச்சுட்டேன், 31வது வருஷத்தை கழிக்கிறேன், 32வது வருஷத்தை கழிக்கிறேன், எனக்கு தீர்ந்துகிட்டு இருக்கு. நான் வச்சிருக்கிற பணம் எனக்கு தீருது, எனக்கு எவ்வளவு சந்தோஷம் வரும்? சந்தோஷம் வராது, எனக்கு தீருது, காலியாகுது. நான் வச்சிருக்கிற வருடம் 50 வருஷம் வச்சுட்டு வாழ்றேன், 60 வருஷத்தை வச்சுட்டு வாழ்றேன், 70 வருஷத்தை வச்சுட்டு வாழ்றேன், அதுல ஒண்ணு குறைஞ்சிருச்சு. எதை வச்சு நான் சந்தோஷப்படணும்? எப்படி நான் சந்தோஷப்படுவேன்? சிந்தனை ரீதியாகவும் அது அறிவுபூர்வமானது அல்ல, மதத்தின் ரீதியாகவும் மார்க்கத்தின் ரீதியாகவும் நபியோட வழிகாட்டு ரீதியாகவும் அது ஒரு தவறானது. நபியோட எந்த அளவுக்கு அதை கண்டிச்சு சொன்னாங்கன்னா, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் மாற்று மதத்தருடைய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறாரோ அவர் அவர்களை சார்ந்தவர். நம்ம நினைக்கிறோம் ஒரு நாள் கொண்டாட்டம் தானே, ஆனா எச்சரிக்கை எவ்வளவு கடுமையா இருக்கு. அப்பா நீ என்னை சார்ந்தவன் இல்லப்பா, மிஸ்ரா சொல்றா, நீ என்னை சார்ந்த, நீ என்னை சார்ந்தவன் என்கிட்ட வந்து நின்றார், நீ முஸ்லீம்னு நீ வந்து நின்றார், நீ அப்படி செய்ய ஃபஹுவ மின்ஹும், நீ அவர்களை சார்ந்தவன். ஒரு நாள் கொண்டாட்டமாக சாதாரணமாக நம்ம நினைக்கிறது மார்க்கத்தில் அவ்வளவு உண்மையாக கண்டிக்கப்பட்டது. கண்ணியத்துக்குத்தானே இந்த நேரம்ல இந்த ஒரு படிப்பினையை நம்ம முன்வைத்துக் கொள்ளணும். அதே மாதிரி இந்த நாட்களில் நடக்கக்கூடிய வெளி மாவட்டங்கள்ல வெளி இடங்கள்ல நம்ம சார்ந்த அனாச்சாரங்களை கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சின்ன விளக்கத்துக்காக அந்த சார்ந்த விஷயத்தையும் பார்த்துக் கொள்ளலாம். ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நாளும் இந்த முஹர்ரம் 10 தான்.
கர்பலா போர்ல ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு நிகழ்வு. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக ஆக்கப்பட்டார்கள். முஹர்ரம் 10ல வஃபாத் ஷஹீதாக ஆக்கப்பட்டார்கள். இதை சில கொள்கையில தவறானவர்கள், ஷியாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய கொள்கையில தவறானவர்கள் இருப்போம். அங்கே வசித்தவர்கள் பார்த்துக்கலாம். மண்ணடி, சென்னை மண்ணடி அந்த மாதிரியான பகுதிகளில் ரோட்ல வந்து நின்றுக்கிட்டு தங்களை தாங்களே சாட்டையால் அடிச்சுக்கிறது, தங்களை தாங்களே பிளேடுகளால் காயப்படுத்திக் கொள்வது, இந்த மாதிரி நிகழ்வுகளை செய்வாங்க. காரணம் என்ன? இன்றைய நாள் ஹுசைன் எங்களுடைய இமாம் ஷஹீதாக்கப்பட்ட நாள் என்பதால். கண்ணியத்திற்குரிய நிகழ்வு வருத்தத்திற்குரிய நிகழ்வு தான். ஆனா துக்கம் அனுஷ்டிக்கிறதுங்கிறது அப்படி ஒண்ணு இல்லை. அந்த வருஷ தவசங்கிறது அப்படிங்கிறது மார்க்கத்துல ஒண்ணு இல்லை. ஒருத்தர் இறந்துட்டாரு, வருத்தப்படணும். எவ்வளவு நாள் வருத்தப்படணும்? 3 நாள் தான் வருத்தப்படணும். எவ்வளவு நாள் வருத்தப்படணும்? 3 நாள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, அவருடைய தந்தை அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய தந்தை வஃபாத்தாக ஆகிறார். அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஃபாத்தாக ஆகிறார். வஃபாத்தாகி மூணாவது நாள், 3 நாள் முடிஞ்சிருக்கு. மூணாவது நாள் முடிஞ்ச பிறகு தன்னுடைய அடிமை பெண்ணை கூப்பிட்டு அத்தர் கேட்கிறாங்க. நறுமணம் இல்லை, அத்தர் கேட்கிறாங்க. அத்தரை அந்த அடிமை பெண் கொடுக்குறாங்க. அதை வாங்கி போட்டுக் கொள்றாங்க. தலையில போட்டுக்கிறாங்க. 4-5 பேர் சுத்தி இருக்கிறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்தவங்கள்ட்ட சொன்னாங்க, எனக்கு இப்ப அத்தர் போட வேண்டிய எந்த தேவையும் இல்லை. ஆனா எனது தந்தையோ இறந்தாலும் யார் இறந்தாலும் நான் 3 நாளைக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்கிறது மார்க்கத்துல கிடையாது. 3 நாள் தான், வருஷம் வருஷம் இல்லை, வருஷத்துல ஒரு நாள் அப்படி இல்லை, வருடங்கள் மாதங்கள் அப்படி இல்லை. அதிகபட்சம் ஒருத்தர் இறந்தா 3 நாள் துக்கம் அனுஷ்டிக்க வாய்ப்பு இருக்கு, அனுமதி இருக்கு. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, என் தந்தை இறந்து 3 நாள் ஆயிடுச்சு. ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய மௌத்தை தவிர வேறு யாருடைய மௌத்திற்கும் 3 நாளைக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. அதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் அத்தர் போடுறேன். அத்தர் போடுறதுங்கிறது நான் துக்கத்தை முடித்துக் கொள்றேன் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறேன். கணவன் இறந்துட்டா மட்டும் 4 மாசம் 10 நாள் இதால இருந்து துக்கம் அனுஷ்டிக்க அனுமதி இருக்கு. ஆண்களுக்கு 3 நாள் தான். யார் இறந்து போனாலும் 3 நாள் அதுக்கான துக்கம் அனுஷ்டிக்க வாய்ப்பு இருக்குது. இப்ப ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்ததும் அந்த ஷஹீதாக்கப்பட்டதுக்கும் வருடம் வருடம் செய்வதுங்கிறது அது அனாச்சாரத்தில் கட்டப்பட்ட ஒன்று. கண்ணியத்துக்கு அந்த நோன்புடைய விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, மாற்று மத கலாச்சாரம் எங்குமே எதிலும் பின்பற்றப்பட தகுதியானது கிடையாது. மூணாவது, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வஃபாத், அந்த ஷஹீதாக்கப்பட்ட நிகழ்வு நடந்த நாள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அதில் அதோடு சேர்த்து இந்த நாளில் நாம் விளங்க வேண்டிய ஒரு ஈமானிய படிப்பினை, அல்லாஹ் தஆலா ஃபிரௌனை அழித்த அல்லாஹ் தஆலா அந்த ஃபிரௌனை அழிச்ச சம்பந்தமாக குர்ஆன்ல சொல்ற ஒரு வார்த்தையை சொல்லுவான். அல்லாஹ், நான் உன்னைய மறுமை நாள் வரைக்கும் உன்னை நான் பாதுகாத்து வைப்பேன். நீ தக்கூன லில் முஃமினீன ஆயா, நீ முஃமின்களுக்கு நீ ஒரு ஆயத்தாக, நீ ஒரு அத்தாட்சியாக இருப்பதற்காக உன்னை நான் நீண்ட காலம் பாதுகாத்து வைப்பேன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை திருக்குர்ஆன்ல சொல்லுவான். ஃபிரௌன் அழிக்கப்பட்டு 2000 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. 2000 வருஷத்துக்கு மேல ஒரு பாடி கடல்ல அழிக்கப்பட்ட ஒரு உடல் 2000 ஆண்டுகளாக பாதுகாக்கப்படுது. இது ஒரு விஷயம். இந்த வசனம் இறங்கி ஆயத்தை அல்லாஹ் சொல்லி இறங்கி 1400 வருஷம் ஆச்சு. இப்ப ஒரு 150 வருடத்துக்கு முன்னாடி செங்கடல்ல இருந்து அந்த உடலை கைப்பற்றினாங்க. ஒரு உடலை கைப்பற்றி அதுல நீண்ட ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. அந்த உடல் எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தது, அது சார்ந்த பல ஆய்வுகள் செய்யப்படுது. கடைசியாக ஆய்வாளர் முடிவுக்கு வர்றாங்க, இது மிஸ்ர் தேசத்துல வாழ்ந்த அந்த ஃபிரௌனுடைய உடல் என்பதாக. அந்த உடல் எடுக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு மிஸ்ரில் எகிப்துல இன்னைக்கும் அது ஒரு மியூசியத்துல பாதுகாக்க வைக்கப்பட்டது. கண்ணியத்துக்குரியவர்களே, குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வசனம். அது அல்லாஹ்விடமிருந்து வந்த வார்த்தை என்பதற்கு பல ஆதாரங்கள்ல இதுவும் ஒரு ஆதாரம். ஆஷுராவுடைய நாளில் அழிக்கப்பட்ட அந்த ஃபிரௌனுடைய உடல் 2000 வருஷத்துக்கு பின்னாடி இன்னைக்கும் இருக்கு. அதை சொல்லி 1400 வருஷம் ஆயிடுச்சு. அந்த பாடியை எடுத்து 200 வருஷம் ஆகுது. இன்னைக்கும் அந்த உடல் பாதுகாக்கப்படுது, கியாமத்து வரைக்கும் பாதுகாக்கப்படுது. கண்ணியத்துக்குரியவர்களே, இது போன்ற படிப்பினை நாம் விஷயங்களை விளங்கிக் கொண்டு இந்த ஆஷுராவுடைய நாளில் நோன்பு வைக்கிறதுக்கு அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். அந்த 2 நாள் செவ்வாய் புதன் நோன்பு வைக்கிறது, அப்படி இல்லைன்னா புதன் வியாழன் அவசியம் அனைத்து ஆண்களும் நோன்பு வைப்பது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பெண்களை சொல்லி நோன்பு இருக்க சொல்வது. வீட்டில் இருக்கக்கூடிய சிறார்களையும் 8-10 வயசு தாண்டிய சிறார்கள் எல்லாரும் உணர்த்தி நோன்பு இருக்க வைக்க வேண்டும். இந்த நஃபிலான சுன்னத்தான நோன்புகள் நம்முடைய வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ எல்லா நேரமும் வைக்க வேண்டும். வெறும் ரமலான்ல மட்டும்தான் நோன்பு ஒதுக்கிடக்கூடாது. இது ஒரு அழகான அமல், அவசியமான ஒரு அமல். அந்த அமல் நம்முடைய வருடத்தின் எல்லா காலங்களிலும் பகிர்ந்து வரணும். அதற்கான ஒரு வாய்ப்பு எல்லாம் அல்லாஹ் தஆலா அத்தனை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. சுன்னத்துடைய தொழுகை.